இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்டு கிட்ட போனீங்கன்னா அப்படியே அந்த ஃபால்ஸ் தெரியும். இந்த வழியாக போய்க்கலாம்.
நான் தெரியுது.
ஓ, இங்கே ஒரு இறக்கம் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது.
இது நான் இறங்குறேன்.
நம்ம மணி ஃபர்ஸ்ட் இறங்குறாரு.
ஹெல்மெட் இங்கே வச்சிடலாமா?
போய்க்கோ, கையிலே கொண்டு போய்க்கோ. இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் இறங்கணும். அங்கே பாருங்க தண்ணி இருக்குது. அதெல்லாம் காலில் பார்த்து தான் வைக்கணும். என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். ஃபுல்லாக சேரு தான். ஏறும்போது பார்த்து ஏறணும். கீழே டவுனாக இருக்குது. இறங்கும் போது பார்த்து இறங்கணும், ஏறும் போது பார்த்து ஏறணும். அண்டு நீங்கள் இப்போ ஊட்டிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இ பாஸ் எடுத்து தான் போக முடியும். Hi friends, welcome back to Budget Baseeth channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, உக்கடத்துலேருந்து ஊட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஊட்டியில் எந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். உயிலட்டிங்கிற வில்லேஜில் லொக்கேட் ஆகிக்கிற uyilatti waterfalls தான் வந்திருக்கோம். பின்னாடி பேக்ரவுண்டில் கூட உங்களுக்கு தெரியும். அது வந்து லொக்கேஷன் வந்து கரெக்டான கூகுள் மேப்பில் வந்து கரெக்டான லொக்கேஷன் காட்டவே இல்லை. முன்னாடியே இது என்ன சொல்ற, வாட்டர் ஃபால்ஸ்க்கு முன்னாடியே அந்த லொக்கேஷன் காமிச்சிருச்சு. அங்கே உள்ள ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நாங்கள் இப்போ அந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். அந்த பிளேஸ்க்கு எப்படி போகணுங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன், வாங்க போய் பார்க்கலாம். இந்த வழியாக தான் போகணும். மணி போயிட்டு இருக்காரு பாருங்க. போ போ போயிருவியா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்து வாங்க, தண்ணியெலாம் கொஞ்சம் வழுக்குது. மழை நேரத்தில் இறங்கவே முடியாது.
இங்க நானே வர முடியாது.
நாங்கள் அப்படியே மெதுவாக மெதுவாக தான் இறங்கிட்டு இருக்கோம்.
இருடா இருடா.
ஏய் பார்த்து இறங்குடா நீ. அண்டு ஷூ வந்து நல்ல கிரிப் இருக்கிறதா போட்டு வந்துக்குங்க. மழை நேரத்தில் இறங்குறது டேஞ்சர் தான். நம்ம எப்படியோ வாட்டர் ஃபால்ஸை ரீச் ஆகிட்டோம். கேமராமேன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு.
இங்க நான்
அப்படியே பாருங்க வாட்டர் ஃபால்ஸை பார்க்கவே வேற லெவலில் இருக்கு. வாட்டர் ஃபால்ஸை காட்டுங்க ப்ரோ.
ஓகேவா?
இன்னும் நம்ம அந்த அடியில் போகணும். ஓ, இங்கே ஒரு இறக்கம் இருக்கு. எல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கு.
இது நான் இறங்குறேன்.
நம்ம மணி ஃபர்ஸ்ட் இறங்குறாரு.
ஹெல்மெட் இங்கே வச்சிடலாமா?
போய்க்கோ, கையிலே கொண்டு போய்க்கோ. இதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக தான் இறங்கணும். அங்கே பாருங்க தண்ணி இருக்கு. அதெல்லாம் காலில் பார்த்து தான் வைக்கணும்.
பாத்து பாய்.
ஃபுல்லாக தண்ணி தான். இந்த இடத்துல இறங்கும் போது பார்த்து இறங்கணும் சேஃபாக. நான் உங்களுக்கு இறங்கிட்டே காட்டுறேன். அப்படியே நம்ம வந்துட்டோம், அந்த இடத்துலேருந்து இறங்கி வந்துட்டோம். கொஞ்சம் ஸ்லிப் நல்லாவே ஸ்லிப் ஆகுது. கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க வரும்போது. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க, லேடிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சேஃபாக வாங்க. பசங்களோட வரதுக்கு ஓரளவுக்கு சேஃப் தான். ஃபேமிலியோட வரும்போது கொஞ்சம் பார்த்து வரணும், ஏன்னா நல்லாவே வழுக்குது. அண்டு வாட்டர் ஃபால்ஸோட வியூவை பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி மணி பண்ணிட்டாரு. இப்போ நம்ம உள்ளே தான் இறங்கி குளிக்க போகிறோம். எக்ஸாக்டாக ட்ரெக்கிங் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் இல்லை ஐநூறு மீட்டரில் இருக்கும். மணி இறங்கி காட்டுற ஆழத்தை.
ஆ, இது வரைக்கும் இருக்குண்ணா.
அதாவது கரையிலே நின்று குளிங்க, ஆழம் இருக்குது. அதே மாதிரி பாறையெல்லாம் வழுக்குது. இங்கே பாருங்க, செஸ்ட் வரைக்கும் வருது. கிட்ஸ் எல்லாம் குளிக்கும் போது பார்த்து சேஃபாக குளிக்கணும். அண்ட் இது வந்து ஒரு ஹிடன் பிளேஸ் தான். வரும்போது கேங்கோட வந்தால் தான் நமக்கு சேஃப். ஆழம் அவ்வளோதானே. அந்த சைடு தான் கொஞ்சம் ஆழம் இருக்கு. இந்த சைடு வந்து மணி போய் காட்டுறான் பாருங்க, ஆழம் கம்மியாக தான் இருக்கு. அவ்வளோதான், தண்ணி போகிறது கம்மியாக தான் இருக்கு. அண்டு உள்ள வந்து தண்ணி கலர் வந்து பச்சை கலர் இருக்கு. ஆனால் தண்ணியை வந்து எடுத்து பார்த்தோன்னா பியூராக தான் இருக்கு. தண்ணி அப்படியே எடுத்து காட்டுறா, தண்ணி பியூரா இருக்கா? பார்க்கறதுக்கு பச்சை கலர்ல தெரியுது, ஆனா தண்ணி வந்து கிளியரா தான் இருக்கு. சுத்தமான தண்ணி தான். அண்டு இது ஒரு ஹிடன் பிளேஸ் தான், கோத்தகிரி பக்கத்துல தான் இருக்குது. கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ் ஆல்ரெடி நாங்கள் போனனால இந்த ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம். மணி வந்து இந்த ஃபால்ஸ்லேயே போய் உட்காரலான்னு முடிவு எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஆனாலும் அது கொஞ்சம் வழுக்கிற இடம் தான், முடியுமான்னு பார்க்குறான். டேஞ்சர் தான், பார்த்தேரு. அப்படியே பார்த்து ஏறுறாரு, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். பார்த்து இறங்குடா, பார்த்து நில்லு.
நீங்களும் போனீங்கன்னா சேஃபாக போயிட்டு வாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறதே கொஞ்சம் தவிர்க்கிறது நல்ல தவிர்க்கிறது நல்லது தான். உங்கள் மணி வந்து தான் தெரியுமா, மணியை பற்றி தான் உங்களுக்கு. எங்கே போனாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் ஏறி ஏறி நிற்கிறது. இப்போ சேஃபாக வந்துட்டான். ஆளை வந்து இந்த பக்கம் இறங்குனீங்கன்னா ஆளை வந்து அவ்வளோதான் இருக்குது. அண்டு லேடிஸ் கிட்ஸ்னால் முன்னாடியே குளிச்சிக்கிங்க, அந்த சைடில் போகாதீங்க.
ஏய், என்ன நடுங்குது எனக்கு. இங்க அவன் நடுங்கி எடுத்துட்டு இருக்கான்.
நடுங்குது உடம்பெல்லாம், ஐஸ் பாத்து எடுத்த மாதிரி இருக்கு.
ஏ ஜூம் பண்ணிட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ள தண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா பாறையும் மண்ணும் தான் இருக்கு. மண்ணுல போகும்போது கூட அந்த அளவுக்கு வழுக்காது, ஆனா பாறை வந்து கொஞ்சம் வழுக்குதான் செய்யும். தண்ணி ஆழமா இருக்கும்போது ஸ்லிப் ஆக மாட்டோம். ஆனா பட் அந்த கரைக்கிட்ட எல்லாம் போகும்போது பார்த்து போங்க. நான் எனக்கு வந்து எப்பவுமே பாறையில கால் நல்லா ஸ்லிப் ஆகும். அதனால நான் வந்து உட்கார்ந்து தான் போனேன். உட்கார்ந்து அப்படியே அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி நீங்களும் போகும்போது சேஃபா போங்க. டேஞ்சரான பிளேஸ் அது, வழுக்குனுச்சுன்னா அவ்வளோதான், நல்லா அடி விழுகும். ஏன்னா ஃபுல் சுத்தி பாறை தான் இருக்குது, தண்ணியோட ஃபோர்ஸ் வேற இருக்குது, அதுவே நம்மளை தள்ளி விட்டுரும். போய் அந்த ஃபோர்ஸ்ல உட்காந்ததுக்கு காதுல தலையில நல்லா அடிதான் விழுகுது. ஆனா சூப்பரா தாங்க இருந்துச்சு. கண்டிப்பா வந்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. யாருமே இல்ல. வீக் டேஸ்ல வந்தீங்கன்னா எப்படி இருக்கு, வீக் டேஸ்ல வந்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஆனா வீக்கெண்ட்ஸ்ல வந்தீங்கன்னா க்ரௌடு கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இது ஒரு ஹிடன் பிளேஸ் தான். நீங்க இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ் ஆல்ரெடி கோத்தகிரியில ட்ரை பண்ணனால இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். அமைதியான பிளேஸ், யாருமே இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் உங்க கேங்கோட வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
அதனால மறுபடியும் போயிட்டு
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம குளிச்சு முடிச்சாச்சு. நீ நம்ம அப்படியே மேலே ஏற போகிறோம்.
மணி அப்படியே ஃபஸ்ட்டாக போவார் நம்மளுக்கு வழிகாட்டி.
ஏன்டா டேய், இப்பதான் விழுந்தோம், இன்னுமாடா ஹெல்மெட்டோட போச்சு தெரியலையா?
ஹெல்மெட் வந்து க தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுங்க. அதை போய் தலையன் போய் எடுத்துகிட்டு வந்துட்டான்.
பாரு, கீழே வரைக்கும் நனைஞ்சிட்டேன்.
தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே ஹெல்மெட் உருண்டு போயிடுச்சு.
அந்த இடத்துல வலிக்கு.
அதை போய் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்படியே நம்ம மேலே போகிறது தான்.
சரி வாங்க போலாம். இதுக்கு மேல என்ன பண்ண, அசிங்கப்பட்டாச்சே.
வாங்க போகலாம். பார்த்து சேஃபாக போகணும். இனி இதான் எப்படியோ இறங்கிட்டோம், இனி அதே மாதிரி ஏறிடணும்.
அரை கிலோமீட்டர் இருக்கு வேண்டாம் இருந்து.
ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் மேலே ஏறுறது.
ஆ சரி பார்த்து சேஃபா வாங்க, நானும் நடுங்கிட்டு வந்து
அப்படியே நான் காட்டுறேங்க. நாங்களே இப்போ சேஃபாக தான் இறங்க போகிறோம். கொஞ்சம் டேஞ்சராக இருந்தால் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். சேஃபாக இருக்கிற பிளேஸில் அப்படியே காட்டுறோம். போகிறான் பாருங்க.
இந்த வழியா
ஆ இப்படியே போயிருக்கலாம் நம்ம. நீ சுற்றி போனதுக்கு இப்படி போயிருக்கலாம்.
ஆ வழியே
ஆ ஃபுல்லாக சேரு தான். ஏறும்போது பார்த்து ஏறணும். கீழே டவுனாக இருக்குது. இறங்கும் போது பார்த்து இறங்கணும், ஏறும் போது பார்த்து ஏறணும். மணி போயிட்டான். இதை பார்த்து இந்த கல் மண்ணெலாம் காலை வச்சு தான் போகணும். பிடிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. மேலே ஏறிட்டோம்,
அவ்வளோ இல்லை.
மேலே ஏறிட்டோம். இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த போர்டு கிட்ட தான் போகணும்.
இந்த தண்ணி இருந்தா நல்லா தான் கொஞ்சம் இதாக இருந்தது, இல்லைன்னா கூட ஈஸி ஓரளவுக்கு நடக்கலாம்.
அதான் இந்த தண்ணி லீக் ஆகிறனால தான் வழுக்குது. இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்டு கிட்ட போனீங்கன்னா அப்படியே அந்த ஃபால்ஸ் தெரியும். இந்த வழியாக போய்க்கலாம்.
நான் தெரியல.
வா போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டிக்கிட்ட வந்தாச்சு. நீ நம்ம வந்து உக்கடத்துக்கு போயிட்டு பட்ஜெட் எவ்வளோ வருதுங்கிறத நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கோத்தகிரி டவுனை தாண்டியாச்சு. இப்போ வந்து இன்னும் அறுபத்தஞ்சி கிலோமீட்டரில் உக்கடம் வந்துடும். நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் வண்டி இங்கே நிறுத்திட்டு அப்படியே இந்த வியூவை பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராகவே இருக்குது. அண்டு இந்த ஜனவரி மந்த் ஜனவரி மந்தில் கிளைமேட்டும் சூப்பராகவே இருக்குது. மணி மாதிரி சொட்டு எடுக்காமல் வந்தீங்கன்னா இந்த நிலமை தான். குளிரில் நடுங்கிட்டு இருக்கிறான்.
டேய் அங்கே விழுந்துட்டேன், அங்கே வேற பேண்ட்டு.
அதுவும் இல்லாமல் தண்ணியில் வேற ஹெல்மெட் எடுக்கிறேன்னு சொல்லி கீழே விழுந்துட்டான்.
ஆ உடம்பு சரியில்லை, எவ்வளோ இருக்கு
உடம்பு சரியில்லாமல் ஊட்டிக்கு வந்திருக்காரு. அப்படின்னு நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
தண்ணி வந்து.
சரி மணி ஸ்டார்ட் பண்ணுங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. நம்ம உக்கடத்துக்கு வந்து ரீச் ஆயிருச்சு ரீச் ஆயாச்சு. பெட்ரோலுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஆக்டிவா சிக்ஸ் ஜிக்கு வந்து நானூறுரூவா ஆச்சு. ரெண்டு பேத்துக்கு பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா. ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுரூவா பட்ஜெட் வருது. நாங்கள் மதியானம் வந்து லஞ்சு சாப்பிடல. அதே லஞ்சு சாப்பிட்டோம்னா ஐநூறுரூவா கூட பட்ஜெட் வரும். அண்டு நீங்கள் இப்போ ஊட்டிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இ பாஸ் எடுத்து தான் போக முடியும். இ பாஸ் இங்கே எடுக்காட்டியாலும் அங்கே போனாவே முன்னாடியே இருப்பாங்க, செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே. அங்கே அவங்க இ பாஸ் எடுத்து தருவாங்க. அந்த இ பாஸ் வச்சு நம்ம போய்க்கலாம். அண்ட் செக் போஸ்ட்டில் போகும்போது பத்து ரூபா வாங்குறாங்க. போன இடம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ட்ராவல் கண்டில் சந்திக்கலாம். Bye bye, see you.
இப்போ போயிட்டு வந்த இது பிளேஸும் நல்லா இருந்துச்சு. கேத்ரின் வாட்டர் ஃபால்ஸ் விட இந்த பிளேஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் ட்ராவல் வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ். பாய் பாய்.